குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாகவே இருக்குங்க. ஏன்னா அண்ணன் எப்படி பண்ணாலுமே ஒரு வாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன்னு நினச்சிக்க, என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி அந்த மாதிரி அண்ணா பிரச்சாரம் பண்ணும்போது தான் இந்த மாதிரி டிராஃபிக்கு இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப எல்லா இடத்துலையும் ஜனம் வந்துடுறாங்க, இவரால் தான் இந்த பிரச்சனை ஆகுது. அண்ணா ஒரு பிளான் வச்சுருக்கிறாருங்க, மாஸ்டர் பிளானுங்க. ஹெலிகாப்டரில் வந்து அண்ணா வந்து ஒரு பெரிய கிரவுண்டில் வந்து இறங்கி அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ண போகிறாரு. இந்த ஹெலிகாப்டர் வந்து வெளிநாட்டிலேருந்து வாடகைக்கு எடுக்க போகிறாங்கன்னா எந்த பேச்சு வந்து வைரலாக ஆகுதுங்க. என் அண்ணா ஆல்ரெடி கில்லிங்க. அவர் யோசிக்கிற வார்த்தையும் சரி, அவர் பேசுகிற பாணியும் சரி, எல்லாமே வேறு லெவலில் தாங்க அண்ணா பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. இந்த நியூஸை கேட்டோடனே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. யாரெல்லாம் எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க என் அண்ணன் பற்றியா ஊதின்னும் நினச்சோம், ஆனால் காற்றோடு வந்து இங்கே பிரச்சாரம் பண்ண போகிறாருங்க. ஐயோ ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. அண்ணா சைட்லேருந்து இந்த மாதிரி அப்டேட் வந்துனே இருக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி வீடியோலாம் தெரிஞ்சுக்கினீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். 2026 விஜய் அண்ணா தான் வரப்போகிறாரு. நம்மளோட ஓட்டு விஜய் அண்ணாக்கு மட்டும்தான் இருக்கணுன்ட்டு நான் நம்புகிறேங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.